வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு புகழ் வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நாளொரு நற்சிந்தனையாக வாழ்க்கை மலர்கள் நூலிலிருந்து ஜூலை இருபத்தி ரெண்டு அன்று இருக்கக்கூடிய சிந்தனையை சிந்திக்க இருக்கின்றோம். ஆட்சி முறை சிறக்க வேண்டும் என்ற தலைப்பிலே சிந்திக்க இருக்கிறோம். தன் மீது விசுவாசம் கொண்ட மக்களை பாதுகாப்பற்ற தனது நாட்டின் மீது படையெடுத்து வரும் பிற நாட்டு அரசனோடு போராடி தன் உயிரையே தியாகம் செய்தார்கள் முற்காலத்து ஆட்சித் தலைவர்கள் பலர். எதிரி என்ற பெயர் வைத்து மனிதரை அழித்து வந்த முறை அந்த காலத்து முறை. தான் ஒரு ஆட்சித் தலைவனாக வருவதற்காக தன் மீது விசுவாசம் கொண்ட மக்களையே சமயம் வரும்பொழுது பலியிட துணிந்து வஞ்சகமாக திட்டமிட்டு செயலாற்றுகிறார்கள் இந்நாளில் அரசியல் தலைவர்கள் பலர். அந்த காலத்திற்கும் இந்த காலத்திற்கும் பார்க்கும் பொழுது நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. ஒரு அரசன் நாட்டு மக்களின் மீது விசுவாசம் கொண்டு அந்த நாட்டு நலனுக்காகவே தன்னுடைய உயிரை தியாகம் செய்திருக்கிறார் என்றால் அந்த ஆட்சி தான் நல்ல ஆட்சி. எதிரி என்ற பெயர் வைத்துக்கொண்டு மனிதரை அழித்து வந்த முறையும் அந்த காலம் மேலோங்கி இருந்தது. ஆனால் இன்றைய காலகட்டத்திலே ஒரு ஆட்சி தலைவனாக வருவதற்கு எப்படியெல்லாம் மனிதர்களை ஏமாற்ற முடியும், அப்படி தன்னையுமே நம்பி வந்திருக்கின்ற அந்த மக்களை ஏமாற்றி நயவஞ்சகமாக திட்டமிட்டு செயலாற்றி நான் தான் சிறந்த அரசியல் தலைவன் என்று இந்த காலத்தில் மக்களின் உழைப்பையும் சுரண்டி கொன்றும் குவித்தும் ஒருவன் பொருள், புகழ், அந்தஸ்து, அதிகாரம் என்பனவற்றை தேடிக்கொள்ளும் ஒரு பாதுகாத்து கொள்ளும் முறையில் நடைபெறும் அரசியலுக்கு ஜனநாயக ஆட்சி முறை என்று பெயர் நீடித்திருப்பது அந்நாட்டு மக்கள் சந்திக்கும் ஆற்றலுடைய அறிஞர்கள் வெட்கப்பட வேண்டிய விஷயமாக இந்த காலத்து நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. நீண்ட காலமாக சமூக தொண்டின் மூலம் தகுதியும் திறமையும் பொறுப்புணர்ச்சியும் பெற்ற ஒரு சமுதாய நன்னோக்கவாதிகள் தங்கள் அரசியல் தலைவனாக நியமித்துக் கொள்ளும் அளவுக்கு மக்களிடம் சிந்திக்கும் ஆற்றல் உண்டாகும் வரைக்கும் எந்த நாட்டிலும் மக்களிடம் சந்திக்கும் ஆற்றல் உண்டாகும் வரைக்கும் எந்த நாட்டிலும் கயவர்கள், நயவஞ்சகர்கள், ஒழுங்கினர்கள் இவர்கள் ஆட்சித் தலைவராகவோ அரசியல் கட்சி தலைவராகவோ வரும் வாய்ப்பு தான் நீடிக்கும் என்று அருத்தந்தை அவர்கள் கூறுகிறார்கள். ஒரு சிறப்பான முறையிலே மக்களுக்கு சேவை சேவை வேண்டும் என்ற ஒரு பெருநோக்கோடு தன் தகுதியையும் பொறுப்புணர்ச்சியையும் திறமையையும் உணர்ந்த ஒரு தலைவன் கிடைத்தால் அந்நாட்டு மக்கள் பாக்கியசாலிகள் என்று சொல்லலாம். அதான் மகரிஷி சொல்வார், உலகில் உள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலக அனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும் என்று சொல்வார். ஆகவே தான் செய்யும் நற்காரியங்கள் மூலமாக ஒரு அரசியல் தலைவனாக ஒருவர் வருவாரேமேயானால் அப்பேற்பட்ட அரசியல் தலைவரை பெறுவதற்கு அந்த மக்கள் கொடுத்து வைத்தீர்கள் என்று சொல்லலாம். ஆசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் உலக மக்கள் அமைதி அடைய வேண்டும் என்றால் அரசியல் கட்சி தலைவர்கள் நல்லவர்களாக இருக்க வேண்டும். எண்ணம், சொல், செயல் இவற்றால் தூய்மை பெற்றவர்களாக விளங்க வேண்டும். அப்பொழுதுதான் தன் நாட்டு மக்களை பற்றியும் தன் மா நாட்டு மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற ஒரு பெருநோக்கம் அவர்களிடத்தில் மேலோங்கி நிற்கும். அப்பேற்பட்ட ஆட்சி முறை சிறக்க வேண்டும் என்பதுதான் அருள் தந்தையின் ஆசி. அந்த ஆசை நிறைவேறுவது வெகு நாளில் இல்லை. நூற்றி ஐம்பது வருடங்களில் ஓருலக ஆட்சி வலுவாய் அமையும் என்று எண்ணியிருக்கிறார். உலக அமைதி கிட்டும் என்று எண்ணிருக்கின்றார்கள். அப்படி ஒரு ஆட்சி முறை சிறக்க மக்களாகிய நாம் தொண்டாற்றக்கூடிய பொறுப்புடைய தலைவரை தேர்ந்தெடுப்பது நமது தலையாய கடமை. அப்படி தலைவரை தேர்ந்தெடுக்கும் பொழுது அந்த தலைவர் சமுதாய தொண்டை ஆற்றி சிறப்பான முறையிலே இந்த நாட்டை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு பண்பாளராக இருப்பார். ஆகவே ஆட்சி முறை சிறக்க நல்லவர்கள், தொண்டுள்ளம் படைத்தவர்கள், சமுதாயத்தை மேம்படுத்தக்கூடியவர்கள் ஆட்சித் தலைவர்களாக வர வேண்டும் என்று நம்முடைய ஆசான் அருள் தந்தை அவர்கள் விரும்புகிறார்கள். ஆகவே நல்லாட்சி அமைய நாம் நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.